பேசுகிறான். நீ நேர்ச்சை செய்கிறாயா? அந்த நேர்ச்சை எனக்கு மட்டும்தான் இருக்க வேண்டும், வேற எந்த படைப்பினங்களுக்கும் இருக்கக்கூடாது. நம்முடைய சமுதாயத்தில் நேர்ச்சை வைக்கிறார்கள், யாருக்காக பாருங்கள். சில பிரதேசங்களில் எடுத்து பார்த்தால் மனிதர்களுக்கு நேர்ச்சை வைக்கிறார்கள். கேட்டால் அவர்கள் அவுலியா என்கிறார்கள், அவர்களுக்கு இறைவனுடைய சக்தி இருக்கிறது என்கிறார்கள், படைத்தவனுடைய சக்தி இருக்கிறது என்கிறார்கள், இறைவனோடு நேரடியாக உரையாடக்கூடியவர்கள் என்கிறார்கள். இன்னும் என்னென்னமெல்லாம் சொல்லி அவுலியாக்களுடைய பெயர்களை வைத்து சில பெயர்களை சொன்னாலே சிரிப்பு வரும். அப்படிப்பட்ட அவுலியாக்கள் மாங்கொட்ட அவுலியா, பீடி மஸ்தான் அவுலியா. கேட்டால் அவர்களுக்கு கராமத்துகள் இருக்கிறதாம், அவர்களுக்காக நேர்ச்சை செய்துதான் ஆக வேண்டுமாம். கோழி அறுப்பதாக இருந்தாலும், சாவல் அறுப்பதாக இருந்தாலும், சோறு சமைப்பதாக இருந்தாலும் அந்த அவுலியாக்களுக்கென்று நேர்ச்சை செய்யக்கூடியவர்களை நாம் பார்க்கிறோம். இணை வைப்பாளர்கள். அல்லாஹ்வுக்காக மட்டும், இறைவனுக்காக மட்டும் இறைவனிடம் நான் நீங்கள் நேர்ச்சை செய்யலாம். அந்த நேர்ச்சை இறைவனுக்காக மட்டும் இருக்க வேண்டும். அதனை போலத்தான் இந்த பகுதியும் துஆ இருக்கிறதை, பிரார்த்தனை. அந்த பிரார்த்தனை இறைவனிடம் மட்டும்தான் இருக்க வேண்டும். நம்ம கேட்பதாக இருந்தாலும் அது இறைவனிடம் மட்டும்தான் கேட்க முடியும். ஏன் தெரியுமா? உங்களுடைய தேவைகளை மற்ற மனிதர்களிடம் கேட்டால் உங்களுக்கு தேவை அதிகமாக இருக்கும், ஆனால் கொடுக்கக்கூடிய தகுதியில் அவர்கள் இருக்க மாட்டார்கள். லட்சத்தில் உழைக்கிறவன்ட்ட கோடி கேட்டா கிடைக்குமா? ஆயிரத்தில் உழைக்கிறவன்ட்ட லட்சம் கேட்டா கிடைக்குமா? ஆனால் படைத்த ரப்பிட்ட நீங்க எத்தனை கோடியும் கேட்கலாம். பெருமதியுடைய எண்ணிக்கையே கிடையாது. உங்களுக்கு தேவையானதை இறைவனிடம் நீங்கள் ரகசியமாக கூட கேட்கலாம். இது இறைவனுக்காக மட்டும் செய்ய வேண்டிய இபாதத். நம்முடைய தாய்மார்கள் புரிந்து கொள்ள வேண்டும். துஆ என்பது, பிரார்த்தனை என்பது அதனுடைய பெருமதியை விளங்கிக் கொள்ள வேண்டும். நான் என்னுடைய இபாதத்தை எப்படி இறைவனுக்கு மட்டும் வைத்திருக்கிறேனோ, இறைவனுக்காக மட்டும் செய்கிறேனோ, அதே போல என்னுடைய பிரார்த்தனையை இறைவனுக்காக மட்டும்தான் நான் செய்வேன். வேற யார்ட்டையும் கேட்டு கிடைக்காது. படைத்தவனை மட்டும் கேளு, அவன் தருவான் என்ற அந்த அடிப்படையை புரிய வைக்க வேண்டும் என்பதற்காக இந்த துஆவுடைய பெருமதி சம்பந்தமாக இன்னும் மேலதிகமான விடயங்கள் சொல்ல இருக்கிறது.